நம்ம இப்போ கிளாஸில் ஊற்றிக்கிடலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ஹெல்த்தியான ஜூஸுங்க இது. வெயிலுக்கு நல்லா சூட்டு தணிக்குங்க. Welcome to Vasundhara Tamil channel. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்துங்க நம்ம எப்படி எந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடித்தா நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு இன்றைக்கி நான் பண்ணி காட்ட போகிறேங்க. ஆரஞ்சு ஜூஸ் தாங்க இன்றைக்கி வீடியோ போட போகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரஞ்சு ஜூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்லா பழம் வந்து இப்படி பார்த்து நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா எல்லோவாக நல்லா இப்படி இருக்கணும். ஏன்னா கிரீனாக வாங்கினீங்கன்னா அது வந்து புளிப்பாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி நேச்சுரல் ஜூஸ் தாங்க பண்ணி காட்ட போகிறேன். நான் சர்க்கரையோ எதுவுமே போடுறதில்ல. நேச்சுரலாக நம்ம வந்து 5 நிமிஷத்தில் எப்படி ஜூஸ் பண்ணுறதுன்னு தோல் வந்து நல்லா இப்படி நீக்கிக்கிடலாம். தோல் நீக்கிட்டு இப்படி போட்டுக்கிடலாம். கிரீனாக வாங்கினோம்னாக்கா அந்த பழம் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி எல்லோவாக இருக்கிறத பார்த்து வாங்கினீங்கன்னா நல்லா இனிப்பாகவே இருக்கும். வெயிலுக்கு நல்லா கூலிங்காக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா ஸ்கூல்லேருந்து வந்தாங்கனாக்கா மத்தியானத்தில் கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். காலையிலையும் பண்ணி கொடுக்கலாம். நல்லா ஜில்லுன்னு இருக்கும் நல்லா வெயிலுக்கு. இதே மாதிரி இது பூராமே நம்ம இதெல்லாமே தோல் நீக்கி எடுத்துக்கிடலாம். நமக்கு வந்து ஜூஸ் அதிகமாக கிடைக்கணுன்னா நீங்கள் இந்த மாதிரி 1 கிலோ 1.5 கிலோ 2 கிலோவில் கூட நீங்கள் பண்ணலாம். நம்ம ஜூஸரில் போடுறதுனால இந்த விதையெல்லாம் இதை பற்றியெல்லாம் ஒன்றும் இது இல்லை, நல்லாவே வந்துடும் ஜூஸு. இந்த மாதிரி தோல் பூராமே இப்படி நீக்கி எடுத்துடலாம். ஜூஸ் அப்போ தான் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். கொஞ்சம் பழச்சாறு வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம நேச்சுரலாக ஜூஸ் பண்ணும்போது தண்ணியே யூஸ் பண்ணக்கூடாது. இதில் ஒன்லி ஜூஸ் மட்டும் நேச்சுரலாக எடுத்துக்கணும். அதுக்கு தான் பழம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். நான் வந்து 1.5 கிலோ பழத்தில் நான் வந்து ஜூஸ் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையானதோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கிடலாம்.
பழுத்த பழமாக பார்த்து இந்த மாதிரி வாங்கிக்கிறணும். நல்லா பழுத்த பழமாக வாங்கினோம்னா தான் நல்லா சர்க்கரை போட்ட மாதிரி நல்லா இனிப்பாகவே இருக்கும். புளிப்பு காய் வாங்கிட்டோம்னா அப்புறம் அதில் சர்க்கரை போட்டு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லைல்ல. நமக்கு வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கணுன்னா இந்த மாதிரி வந்து நம்ம நேச்சுரலாக நம்மளே குடிக்கிறதுனாலும் இப்படி நேச்சுரலாக பண்ணி குடித்தா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லா பழமும் இந்த மாதிரி தோலெல்லாம் நீக்கிட்டோம். இது ஒன்று தான் கடைசி பழம். தோல் நீக்கிட்டோம். பாருங்கள், தோலெல்லாம் எடுத்துட்டோம். நம்ம இதில் வந்து இந்த மாதிரி பாருங்கள், இப்படி குறுக்கு வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிக்காங்க. இப்படி கட் பண்ணோம்னா இதில் இருக்கிற விதையெல்லாம் நல்லா நீக்கிடலாம். பாருங்கள், விதையெல்லாம் இப்படி குறுக்கு வாக்கில் வெட்டினோம்னா விதை வந்து தேவையான அளவு குறுக்கு வாக்கில் வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா மிக்சி ஜாரில் இதே மாதிரியே இப்படி கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி அரியும் போது என்ன ஆகும், கட் பண்ணும்போது பாருங்கள், விதையெல்லாம் விதை இல்லாமலேயே இருக்குது. விதையோடு போட்டோம்னா கொஞ்சம் கசந்த மாதிரி இருக்கும். அதனால தான் விதை சேர்க்கக்கூடாது. விதை வந்து இந்த மாதிரி நல்லா நீக்கிடுங்க. நடுவாண்ட நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிங்கனாவே அந்த விதையெல்லாம் வந்துடும். ஜூஸ் பாருங்கள், நல்லா ஜூஸியாக இருக்கிறது இந்த மாதிரி வாங்கிக்காங்க. அப்போ தான் நல்லா கட் பண்ணும்போதே பாருங்கள் ஜூஸ் எல்லாம் வெளியே வருது. இதே மாதிரியே இது பூராமே நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். இந்த ஜார் வந்து நல்லா பெரிய ஜாராக இருக்குது. அதனால நம்ம வந்து 1.5 கிலோ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போட்டதில் வழியாக நிறைஞ்சி போச்சு. எல்லாமே இதிலேயே சேர்த்திருவோம். இதை போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. கிரைண்டர் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன் இதை. இப்போ நம்ம இதை ஜூஸரில் நம்ம போட்டுட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம்.
ரெடி ஆயிடுச்சுங்க ஜூஸு. பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் கூட சேர்த்தக்கூடாது. ஜூஸியாக இப்படி நம்ம நேச்சுரலாக இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஒரு பாத்திரம் வச்சு நம்ம அதில் வந்து நம்ம இப்படி வடிகட்டிக்கிறலாம். இந்த சக்கையெல்லாம் நின்று போயிடும். ஸ்பூன் இருந்துச்சுனாக்கா நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நீங்கள் இப்படி வடிகட்டிக்கோங்க. இப்படி நல்லா ஜூஸியாக எடுத்துக்கணும். இப்படி நேச்சுரலாக பண்ணணும்னா இந்த மாதிரி ஜூஸாக எடுத்துக்கணும். தண்ணி சேர்த்துடாதீங்க. அப்படி நீங்கள் கம்மியாக பண்ணினீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சுகர் கூட சேர்த்துக்கிடலாம். நான் சுகர் சேர்த்த போகிறதில்ல, ஐஸ் குப்பும் சேர்த்த போகிறதில்ல. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஐஸ் குப்பு சேர்த்துக்கோங்க. ஐஸ் குப்பு போட்டு குடித்தாலும் நல்லாயிருக்கும். சேராதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா சர்க்கரை சேர்த்தாதவங்க வந்து சர்க்கரை சாப்பிடாதவங்க இந்த மாதிரி வந்து நேச்சுரலாகவே பண்ணி எடுத்துக்கோங்க. ஜூஸு ஹெல்த்தியாக இருக்கணுன்னாக்கா இந்த மாதிரி நேச்சுரலாக பண்ணிக்கோங்க. ஏன்னா பழமே நல்லா இனிப்பாக இருக்குது பார்த்துக்கோங்களேன். இந்த பழம் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இனிப்பாக பார்த்து வாங்கிக்கோங்க. சொன்னேன் இல்லையா, எல்லோ கலராக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு. க்ரீனாக இருந்தாக்கா புளிக்கும். இன்னும் ஜூஸ் இன்னும் இருக்குது பாருங்களேன். இன்னும் ஜாரில் இன்னும் இருக்குது. இப்படி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி பாருங்கள், இன்னும் எவ்வளோ ஜூஸ் இருக்குது. இது வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்மளுடைய நேச்சுரலான ஆரஞ்சு ஜூஸு ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம இப்போ கிளாஸில் ஊற்றிக்கிடலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ஹெல்த்தியான ஜூஸுங்க இது. வெயிலுக்கு நல்லா சூட்டு தணிக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் எல்லோருமே.
ஆரஞ்சு ஜூஸ் வீடியோ வந்து வெயிலுக்கு ரொம்ப கூலாக இருக்குங்க. நீங்களும் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே பிடிக்குங்க. ஆரஞ்சு பழ ஜூஸ் வந்து யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்க எல்லாமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.